திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனந்த தனத்தான தனந்த தனத்தான தனந்த தனத்தான தனதான kudangaL niraiththERu thadangaL kuRiththAra vadangaL asaiththAra seyaneelang kuthampai yidaththERu vadintha kuzhaikkAthu kuLirntha mukappArvai valaiyAlE உடம்பு மறக்கூனி நடந்து மிகச்சாறி உலந்து மிகக்கோலு மகலாதே உறங்கி விழிப்பாய பிறந்து பிறப்பேனும் உரங்கொளப் பொற்பாதம் அருள்வாயே. விடங்கள் கதுப்பேறு படங்க நடித்தாட விதங்கொள் முதற்பாயல் உரைமாயன் விலங்கை முறித்தோடி இடங்கள் வளைத்தேறு விளங்கு முகிற்கான மருகோனே. தடங்கொள் வரைச்சாரல் நலுங்கு மயிர்பேடை தழங்கு மியற்பாடி அலிசூழ தயங்கு வயற்சாரல் குரங்கு குதித்தாடு தலங்கள் இசைப்பான பெருமாளே.